நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாட்டில் தேர்தல் வந்துட்டா போதுங்க, சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்சி இருக்குதுங்க. தேர்தல் வந்துட்டா போதும், நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் தான் கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் படிச்சிருக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் காலில் செருப்பு போட்டு இருக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் கக்கூசுக்கு பக்கெட்டை தூக்கிட்டு போயிருக்க முடியாது அப்படின்னு ஒரு கட்சி பேசுங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் நாங்கள் இல்லைன்னா, நாங்கள் இல்லைன்னா, நாங்கள் இல்லைன்னா அப்படின்னே பேசிக்கிட்டு இருக்கோம் ஒரு கட்சி. அந்த கட்சி பாருங்க, நாங்கள் இல்லைன்னான்னு சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. அந்த கட்சியை பற்றி தான் இணையதளம் முழுமைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்ன பேசுனாங்க அப்படின்றத கேட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் பாருங்கள். பக்கத்தில் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? அடிச்சிட்டிங்களா சப்ஸ்கிரைபை? அடிச்சு விடுங்க. இப்போ என்ன மேட்டர்னாக்கா, திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்குது இருக்குதுங்க, தெரியலைங்களா? சமீபத்தில் கூட சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் சாபர் சாதிக்கை தேடப்படும் குற்றவாளியாக அறிவிச்சு இந்த போலீஸ்காரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அடா, அவர் கூட அயலக அணி பொறுப்பாளர் இருந்தார்ல. இந்த போதைப் பொருட்கள்லாம் நாடு முழுமைக்கு எங்கெங்க டிராவல் ஆகிட்டு இருக்குன்னு கடத்துறது பிடிச்சாங்கல்ல. ஆனால் இயக்குனர் அமீருக்கு கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்கல்ல சொன்னாங்கல்ல அவங்கெல்லாம் ஒரு கட்சி பாதுகாத்துச்சு இல்லை. அந்த கட்சி தான் விஷயம் தெரிஞ்சவொடனே கட்சியில தூக்கி விட்டுச்சு இல்லை. அந்த கட்சி தான். அந்த கட்சி பேர் தான் திமுக. அந்த திமுக தமிழகத்தில் காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் இன்ன பிற லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் சேர்த்துக்கிட்டு தேர்தலில் போட்டி போடுதுங்க. தேர்தலில் போட்டி போடுற அந்த கட்சி, நாங்கள் தான் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் தான் கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்பு, நாங்கள் இல்லைன்னா பிஜேபி உள்ளே வந்துடும் பாய், சங்கி உள்ளே வந்துடுவோம் பாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வேடிக்கை பாருங்க, அவங்க போட்டி போடுற இருபத்தி ஓரு பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்களில் ஒருவர் கூட இஸ்லாமியர் இல்லை. இல்லை பாய், நம்புங்க பாய், ஒருத்தர் கூட வேட்பாளர் இல்லை. இப்படித்தான் அந்த கட்சி இருக்குது. இந்த கட்சியை நம்பி ஒரு கூட்டம் மற்ற கட்சிகளை பூரா பகைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்? உங்களை அவங்க வாக்கு வங்கியாக தான் பயன்படுத்துறாங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லை. தப்பாக கேட்கலைங்க. நீங்கள் அஞ்சு முறை தொழுகிற இஸ்லாமியர், உங்களுக்கு நபிகள் மேலே நம்பிக்கை இருக்குது, எல்லாம் சரி, உங்களை பாதுகாப்பார், திமுக பாதுகாக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. ஜமாத்தில் தீர்மானம் நிறைவேற்றி திமுக ஓட்டு போடுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எல்லாம் சரிதான். ஆனால் உங்களில் ஒருவருக்கு திமுக தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்குதா? கூட்டணி கட்சி கொடுத்துருக்குதுங்க. அதை பேசக்கூடாது. திமுகவின் சின்னத்தில் போட்டியிடுகிற திமுக கட்சிக்காரன் கொடுத்துருக்கா, அதான் கேள்வி. கூட்டணி கட்சி கொடுத்து ஏணி சின்னத்தில் நிற்க விட்டுருக்குது, அதெல்லாம் பேசவே கூடாது. திமுக சின்னத்தில் கொடுத்துருக்குதா? திமுக கட்சியுடைய மாவட்ட செயலாளரை கொடுத்துருக்குதா? முக்கிய பொறுப்பில் கொடுத்துருவாங்களா? உங்களைய கொடுக்கல. இல்லை, உங்களை ஏமாத்துறாங்க பாய். இன்னமும் நீங்கள் ஏமாந்து போவீங்கன்னா அது ஏமாந்து போங்க, அது உங்கள் பிரச்சனை. அடுத்த விட அடுத்த ஹைலைட் மேட்டர் என்னன்னா, கருணாநிதியின் வடிவிலே நான் இயேசுவை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா பேராயர் சற்குணம். அந்த மதம் இருக்கு இல்லைங்க, அது அதை விட ஹைலைட்டு. அவங்களுக்கு சீட்டு கிடையாது. ஒரு கிறிஸ்தவருக்கு சீட்டு இல்லை, ஒரு இஸ்லாமியருக்கு சீட்டு இல்லை. கேட்டால் சமூக நீதி. சங்கி எப்படி இந்துக்கு மட்டும் சீட்டை கொடுக்குறானோ அதே போலவே திமுகவும் சீட்டை கொடுத்துருக்கு. கேட்டால் நாங்கள் சங்கி இல்லைங்கிறது. பிஜேபியினுடைய டூ பாயிண்ட் இது திமுக தான். தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளருடைய பட்டியலை பார்த்தா தெரியலையா உங்களுக்கு? தெரியுதா இல்லையாங்க? ஏங்க, திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் எடுங்க, பிஜேபி வேட்பாளர் பட்டியல் எடுங்க, இங்கேயும் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் யாரும் இருக்க மாட்டாங்க, இங்கேயும் இருக்க மாட்டாங்க. அப்படின்னா ரெண்டும் ஒன்று தானே. அப்புறம் என்ன புடலங்காய்க்கு சகோதரத்துவம் சமத்துவம் யா என்ன இனம் என்ன பிரிந்தது போதும் இவன் பாட்டை போடுறீங்க, எதுக்கு இப்படி ஊரை ஏமாத்துறீங்க? இந்த கேள்வியைத்தான் உங்களிடத்துல கேட்க விரும்புகிறேன். இதெல்லாத்தையும் தாண்டி நாங்கள் சமூக நீதி காவலர், எல்லா சாதி சமூகங்களுக்கும் நாங்கள் வந்து ஈக்குவல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு திமுக ஊருக்குள்ளே உருட்டிக்கிட்டு இருக்குது. ஊருக்குள்ளே உருட்டிக்கிட்டு இருக்கு. அது உருட்டுறதுக்கு எடுப்பு வாய்கள் பல பேர், பெரியார், தந்தை பெரியார், திராவிட கழகம், அது இதுன்னு ஒரு ஐநூறு அமைப்புகளை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க விரும்புகிறேன். தமிழகத்தில் பெரும்பான்மை சாதியாக இருக்கிற நாடார் சமூக மக்களுக்கு என்ன இதை திமுக செஞ்சிருக்குது? பெருசாலாம் ஒன்றும் கேட்கலைங்க. ஒரு சீட்டாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவின் சின்னத்தில் போட்டியிடுற தகுதியோட நாடார் சமுதாயத்தில் ஒருத்தர் கொடுத்துருக்கா? நீங்கள் வே வெளியிட்ட வேட்பாளர் பட்டியலில் ஒரே ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்காரா? இல்லை. ஆனால் வெட்கங்கட்டு இந்த நாடார் சமுதாய மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடணும். நீங்கள் சமூக நீதி காவலர் நம்பணும், இதுதான் இல்லையா? ஆனால் நாடார் சமுதாய மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட் தான், ரொம்ப பிரில்லியன்ட் தான். உலகத்திலே முட்டாள் சமூக மக்கள்லாம் அவங்க தான். தன்னுடைய சமுதாயத்துக்காக இருக்கிற காவலர் திமுக தான் அப்படின்னு நம்புறாங்க. எந்த திமுக காமராசரை அழிக்கணும்னு நினைச்சதோ அதே இடத்துல போய் கூட்டணி வச்சுக்கிறாங்க ஒரு சீட்டுக்கு. அந்த இடத்துல போய் வர்த்தக சங்க தலைவர், வணிகர் சங்க தலைவர் அப்படிங்கிற போர்வையில தன் மகனுக்கு ஒரு சீட்டை வாங்கிக்கிறாங்க. எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டா நாடார் சமுதாயத்தை போல அடகு வச்சுறது கொண்டு போய். எந்த திமுக காமராசரை கருவாட்டுக்காரியின் மகன் விமர்சிச்சதோ, எந்த திமுக காமராசருடைய ஆட்சி விழணும், காமராசரை அழியணும்னு நினைச்சதோ, அந்த திமுகவுக்கே நாடார் சமுதாய மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா அவங்களோட மானம் கெட்டவங்க எவனுமே இல்லை உலகத்துல. இதே நான் சொல்ல விரும்பினேன். அதுல ஒரு சில பேர் கனிமொழி நாடார் தாங்க, என்ன இருந்தாலும் அவங்க வந்து அவர் இங்கே அங்கே ஒரு மாவட்ட செயலர் இருக்காரு, அவருக்கு சொந்தக்காரருக்கு சொந்தக்காரராக வர்றாருங்க, அவரு சிவகாசி வழியில வந்தவங்க, அவங்க வந்துட்டு நாடார் தாங்க ஆ அப்படின்னு ஒரு கூட்டம் உருட்டிக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டத்துக்கு தான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
இவன் என்ன நம்பிட்டு கனிமொழி நாடார்னு? அப்ப கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின் ரெண்டு பேர் யாரு? ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி ஆடா? டே பைத்தியக்கார பிள்ளைகளா, ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி ஆடா? என்ன என்னது இது? உங்களெல்லாம் எங்க வெள்ளாவில வச்சு வெளுக்கிறதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்படி ஒரு கூட்டம் எப்படி உங்களால நம்பிக்கிட்டு தெரிய முடியுது? எப்படி தெரிய முடியுது? ஏதோ தொண்ணூறு ரூபாயா, இருநூறு ரூபாயா? என்ன என்ன நீ?
பார்த்தீங்களா, கனிமொழி எப்படி நாடாராக இருக்க முடியும் என்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கேள்வி எழுப்பியிருக்கார். இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் திமுகல இருந்து ஒரே ஒருத்தன் கூட பதில் சொல்லல. தந்தை பெரியார் திராவிட கழகம், பெரியார் இயக்கம், ஆசிரியர் கே வீரமணிலிருந்து சுபவீர பாண்டியிலிருந்து யாருமே பதில் சொல்லல கனிமொழி நாடாரா இல்லையாங்கிற கேள்வி. தந்தையின் வழிதான் சாதி சொல்லப்படுது, அரசாங்கமும் அப்படித்தான் சாதி சான்றிதழ் கொடுக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல கனிமொழி எப்படி நாடாராக பார்க்கிறீர்கள்? எனதருமை நாடார் சமுதாய சொந்தங்களை எப்படி பார்க்குறீங்க நீங்க அவங்கள? இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல சாதி சமுதாயத்தை நான் அழுத்தம் திருத்தமாக பேசுறேன்னா, நாங்கள் சமத்துவம் படைச்சோம், சகோதரத்துவம் படைச்சோம், எல்லா சாதிகளுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு திமுக சொல்றது பொய்யே அப்படின்றது சொல்றதுக்காகத்தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு அந்த கட்சி தான், எங்களுக்கு உதயண்ணா தான் முதலமைச்சராகணும், எங்களுக்கு இன்பண்ணா தான் எங்கள் கட்சி ஆளணும், அவர் மூத்திரத்தை வாங்கி குடிப்போம்னு இருந்தீங்கன்னா கழுத நாசமாக போங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடுங்க, தமிழகத்தில் சாராயத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துனது அவர் தான். பெருந்தலைவர் காமராசர் தடுக்க முயற்சி கொண்டார். காமராசரை வீழ்த்த நினைச்ச ராஜாஜி அவர்களும் தடுக்க முயற்சி கொண்டார். இந்த சாராயத்தை கொண்டு வந்ததை முடியவே முடியாது, நாட்டுக்கு வருமானம் வேணும்னு சொல்லிட்டாங்க. அந்த கட்சி உங்களுக்கு நல்ல கட்சினா, நீங்கள் வந்து இந்த உலகத்திலே அயோக்கிய பயல்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற நீங்களும் அயோக்கிய தான். ஒருத்தன் தப்பு செய்கிறான்னு தெரிஞ்சும் அந்த தப்புக்கு துணை போறீங்க பார்த்தீங்களா, உங்களையெல்லாம் யாருமே மன்னிக்க முடியாது. மனதின் குரல்ல இருந்து பேசியிருக்கேன். அடுத்த ஒரு பதிவில் மனதில் பட்டதை வெட்ட வெளிச்சமா அப்படியே பேசுறதுக்காக காத்திருக்கேன். விரும்புனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கும் சமரசம்லாம் பண்ண முடியாது. இப்படித்தான் அப்படின்னா மனசில் பட்ட கருத்தை அப்படியே பேசி போடுறது தான் நம்மளோட வழக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.